நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Study Notes A to Z channel. நம்ம சேனலில் டெய்லி ஒரு ஸ்கீம் பற்றி கிளியர் எக்ஸ்ப்ளனேஷனோட பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திட்டம் பார்த்திங்கன்னா ஈ. வெ. ரா. மணியம்மையார் நினைவு ஏழை விதவை மகள் திருமண உதவி திட்டம். இப்போ நம்ம லாஸ்ட் 3 டேஸாக நம்ம சேனலில் திருமண உதவி திட்டங்கள் பற்றி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த உதவி திட்டங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை தான் இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிற திட்டம் வந்து ஏழை விதவை இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய மகள்களுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணுறது தான் இந்த ஸ்கீமோட மிக முக்கியமான நோக்கமே. இந்த திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1982 தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் நோக்கம் பார்த்திங்கன்னா ஏழை விதவையரின் மகளின் திருமணத்தை நடத்துவதில் போதிய நிதி வசதி இல்லாததால் ஏற்படும் சிரமத்தை தவிர்க்கும் வகையில் திருமணத்திற்கு நிதி உதவி வழங்குதல் தான் இந்த திட்டத்தின் மிக முக்கியமான நோக்கம். இந்த திட்டத்தை நம்ம மற்ற திருமண உதவி திட்டங்கள் மாதிரியே ரெண்டாக பிரிக்கலாம். அதாவது முதல் திட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய எந்த கல்வி தகுதியும் இதுக்கு மென்ஷன் பண்ணலை, கல்வி தகுதி இல்லை. அப்படி இருக்கிற பெண்களுக்கு வந்து 25,000 அமௌண்ட்டும் ப்ளஸ் 8 கிராம் கோல்டும் கொடுக்குறாங்க. அந்த 25,000 வந்து மின்னணு பரிமாற்றம் மூலமாக கொடுக்குறாங்க. இந்த 8 கிராம் கோல்டு வந்து 2016க்கு அப்புறம் தான் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஓகேங்களா? இந்த ஸ்கீமில் செகண்ட் கேட்டகரி பார்த்தீங்கன்னா 50,000 ப்ளஸ் 8 கிராம் கோல்டு கொடுக்குறாங்க. இந்த 50,000 வாங்குறதுக்கு வந்து அவங்க ஒன்று டிகிரி ஹோல்டராக இருக்கணும், ஆர் டிப்ளமோ ஹோல்டராக இருக்கலாம். ஓகேங்களா? திரும்ப இந்த 50,000 வந்து மின்னணு பரிமாற்றம் மூலமாகவும் இதுலேயும் 8 கிராம் கோல்டு 2016க்கு அப்புறம் தான் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஓகேங்களா? இந்த ஸ்கீமை பொறுத்தளவில் வருமான வரம்பு இருக்கு இல்லையா, இன்கம் லெவல் வந்து எவ்வளோ அப்படின்னா 1,20,000க்கு மேலே அவங்க வந்து இயர்லி வந்து அவங்க அதுக்கு மேலே சம்பாதிக்கக்கூடாது. வயது வரம்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருமணத்தின் அன்று அவங்களுக்கு வந்து மினிமம் 18 ஏஜ் ஆகிருக்கணும் பொண்ணுக்கு. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டுக்கு வந்து கிடையாது இந்த ஸ்கீமை பொறுத்தளவில். இந்த ஸ்கீமில் பயன் பெறுபவர் யார் அப்படின்னா அந்த விதவை தாயிட்ட தான் இந்த ஸ்கீமோட பெனிஃபிஷரிஸ் என்னென்ன பெனிஃபிட்டோ அதை கொடுப்பாங்க. அதாவது அந்த 8 கிராம் கோல்டு அண்ட் அந்த அமௌண்ட்டை கொடுப்பாங்க. இன்கேஸ் அந்த விதவை தாய் வந்து இறந்துருந்தாங்க அப்படின்னா அந்த கல்யாண பொண்ணுக்கிட்டேயே அவங்க அதை அப்ளை பண்ணி வாங்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான பாயிண்ட்டு, ஒரு விதவை தாய்க்கு அவங்களோட ஒரு பெண்ணுக்கு தான் அந்த ஸ்கீமை வந்து அப்ளை பண்ணி வாங்க முடியும். அவங்களுக்கு 2 பொண்ணுங்க இருந்தாங்கன்னா 2 பேருக்கும் அப்ளை ஆகாது. ஒரு விதவை தாய் அவங்களோட ஒரு பொண்ணுக்கு தான் இந்த ஸ்கீம் அப்ளை பண்ணி வாங்க முடியும். இந்த ஸ்கீம் விண்ணப்பிக்க வேண்டிய கால அவகாசம் பார்த்தீங்க அப்படின்னா மேரேஜுக்கு 40 டேஸ்க்கு முன்னாடியே அவங்க அப்ளை பண்ணி இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணணும். மேபி சம் ரீசன்ஸ் வந்து இருக்குது, முக்கியமான ரீசன்ஸ்னால அவங்களால அந்த அப்ளை பண்ண முடியல அப்படின்னா திருமணத்துக்கு முன்னாடி நாள் வரையும் அவங்க அப்ளை பண்ணலாம். மேலும் திரும்ப இந்த வீடியோ பற்றி சும்மா ஷார்ட்டாக ஒரு 1 மினிட்ல சொல்லிடுறேன். அதாவது இந்த திட்டம் வந்து ஏழை விதவை தாய் வந்து அவங்களுடைய மகள்களுக்கு திருமணம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு கஷ்டப்படக்கூடாதுன்னு கவர்மெண்ட் கொண்டு வர ஸ்கீமு. ஓகேங்களா? அவங்க தன்னோட 2 பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா ஒரு பெண் குழந்தைக்கு அப்ளிகபிள். ஸ்கீமை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணலாம். படித்தவங்க படிக்க, that means category degree முடித்தவங்க, டிகிரி முடிக்காதவங்கன்னு, டிகிரி முடித்தவங்களுக்கு 50,000, முடிக்காதவங்களுக்கு 25,000 கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இது போன்ற பல வீடியோஸ் வந்து டெய்லி ஒரு ஸ்கீம் வந்து நம்ம சேனலில் ஒரு ப்ளேலிஸ்ட்டாகவே போட்டுட்ருக்கோம், அதையும் பாருங்கள். மேலும் இதை நண்பர்களுக்கு பகிருங்க. கன்ஃபார்ம் இது மாதிரி அடுத்த வீடியோவில் நம்ம உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.